செல்ல குழந்தைகளே வந்து எல்லோரும் வந்து நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அழகான காட்டை பத்தியும், அங்க வாழ்ற ஒரு குட்டி குரங்க பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். இந்த குட்டி குரங்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பானது. துருதுருன்னு ஓடிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும். அவனுக்கு ஒரு நிமிஷம் கூட பொறுமையா இருக்க தெரியாது. ஒரு நாள் இந்த காட்டுக்குள்ள ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு. வானத்திலிருந்து ஒரு மின்னல் வந்து ஒரு பழைய மரத்தை பிளந்துச்சு. அந்த பிளந்த மரத்துக்குள்ள ஏதோ ஒரு பளபளப்பான பொருள் ஒளிஞ்சிருக்கிறத சில விலங்குகள் பார்த்துட்டாங்க. உடனே இந்த விஷயம் காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் அந்த மரத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. நம்ம குட்டி குரங்கும் இத கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமா ஓடினா. அப்பா, இவ்ளோ நாளா கிடைக்காத ஒரு பொக்கிஷம் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டே வேகமா ஓடினா. மத்த விலங்குகள் எல்லாம் அந்த மரத்தாண்ட போய் நின்னுட்டாங்க. ஆனா அந்த பொக்கிஷம் மரத்துக்குள்ள ரொம்ப ஆழமா இருந்தது. சோ அதை எடுக்கிறது அவ்வளவு சுலபமா இல்ல. பெரியவங்க யானை தன்னோட தும்பிக்கையால எட்டி பார்த்துச்சு. பலமான சிங்கம் தன்னோட கால்களால தோண்டி பார்த்துச்சு. ஆனா யாராலையும் அந்த பொக்கிஷத்தை எடுக்க முடியல. எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம குட்டி குரங்குக்கு ஒரே பொறுமை இல்லாம போச்சு. சீக்கிரம் எடுக்க மாட்டாங்களான்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே இருந்தான். அப்போ அந்த காட்டுல இருக்கிற ரொம்ப வயசான ஆமை மெதுவா நடந்து வந்துச்சு. எல்லாரும் ஆச்சரியமா அந்த ஆமைய பார்த்தாங்க. இந்த ஆமை என்ன பண்ண போகுது அன்னு யோசிச்சாங்க. அந்த ஆமை அந்த பிளந்த மரத்தை நல்லா பார்த்துச்சு. அப்புறம் மெதுவா தன்னோட உறுதியான கால்ல அந்த மரத்தோட ஒரு பகுதியை தோண்ட ஆரம்பிச்சுது. மத்த விலங்குகளுக்கு இது ரொம்ப பொறுமையா இருக்கிற வேலையா தெரிஞ்சுது. நம்ம குட்டி குரங்குக்கு இன்னும் பொறுமை போயிடுச்சு. இந்த ஆமை எப்ப தோண்டி முடிக்கிறது, அதுக்குள்ள யாராவது எடுத்துட்டு போயிட போறாங்களேன்னு நினைச்சான். ஆனாலும் அவனை வேற எதுவும் பண்ண முடியாம அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆமை தோண்டி முடிச்சதும் அந்த மரத்துல ஒரு சின்ன துவாரம் ஏற்பட்டுச்சு. அந்த துவாரத்துக்குள்ள இருந்து அந்த பளபளப்பான பொக்கிஷம் வந்து மெதுவா வெளியே வந்துச்சு. எல்லாரும் ஆச்சரியமா அந்த பொக்கிஷத்தை பார்த்தாங்க. அது ஒரு அழகான மின்னும் கல். அந்த வயசான ஆமை சொன்னுச்சு, எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யக்கூடாது, பொறுமையா இருந்தா முடியாததையும் முடிச்சுடலாம். நம்ம குட்டி குரங்குக்கு அப்போதான் வந்து அந்த ஆமையோட வார்த்தைகளோட அர்த்தம் புரிஞ்சுது. தான் இவ்வளவு நேரம் பொறுமை இல்லாம துடிச்சது தப்புன்னு உணர்ந்தான். அன்னையிலிருந்து அந்த குட்டி குரங்கு எந்த விஷயத்தையும் பொறுமையோட அணுக ஆரம்பிச்சான். வேகமா ஓடிப்போய் விளையாடுறது குறைஞ்சுது. எதையும் நிதானமா யோசிச்சு செய்ய ஆரம்பிச்சான். பொறுமையா இருக்கிறதுனால எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். குழந்தைகளா, நீங்களும் எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருக்கணும். அவசரப்படாம யோசிச்சு செயல்பட்டா எல்லாமே நல்லா நடக்கும். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம்.